Skype app எவ்வாறு install செய்து பயன்படுத்துவது என்பதை இப்போது பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ ஜூம் ஆப் மூலிமா நம்ம மீட்டிங் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் நிறைய டெக்னிக்கலான எரர்ஸ் நிறைய வர்றதுனால நாம் இப்போ சரியாக ஸ்கைப் அப்படிங்கிற ஆப்பை நம்ம யூஸ் பண்ண முயற்சி பண்ணுறோம். உங்களுக்கு எல்லாமே ஸ்கைப் தெரிஞ்சது தான். சப்போஸ் யாருக்காவது தெரியாமல் இருந்து இடர்பாடு இருந்துச்சுன்னா அவங்களுக்காக இந்த வீடியோ வழங்குறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஸ்கைப்பை நம்ம இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகலாம். ப்ளே ஸ்டோருக்கு வழக்கம் போல் போயிடணும். போயிட்டு நம்ம ஸ்கைப்பை டைப் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிடணும். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டனால இங்கே ஓப்பன் சொல்லுது, நம்ம ஓப்பன் கொடுத்துட்றோம். ஓப்பன் கொடுத்துட்டா நம்ம பாருங்கள், ஆல்ரெடி நான் இன்ஸ்டால் பண்ணிட்டு நான் ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கேன். அதில் என் ஃபோட்டோவும் நேமும் வந்திருக்கு. இப்போ நம்ம புதுசாக க்ரியேட் பண்ணுறதுனால நான் யூஸ் அனதர் அக்கௌண்ட் மாடலுக்காக நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டு கண்டினியூ டு ஸ்கைப்னா ஃபோன் ஆர் இமெயில் அட்ரஸ் ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுக்க சொல்கிறாங்க. புதுசாக தான் க்ரியேட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இப்போ நோ அக்கௌண்ட்ஸ் க்ரியேட் ஒன் இருக்குது பாருங்கள், அதை நம்ம கொடுக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் கொடுக்கலாம், அல்லது வந்து use your email address instead இருக்குது. நம்ம இமெயில் ஐடி கூட நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ நான் கொடுத்துட்டா இதை நான் இமெயில் ஐடி ஒன்று கொடுக்குறேன். கொடுத்துட்டு பார்த்தா அட்ரஸ் நம்ம ஃபோன் நம்பர் கொடுத்துக்கலாம், அல்லது கெட் ஏ நியூ இமெயில் அட்ரஸில் கொடுத்துக்கலாம். நான் நான் என்னோட யூஸ் your email அட்ரஸை நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு கொடுத்தா நமக்கு முக்கியமான ஒரு கிரியேட் அ பாஸ்வேர்டு அப்படிங்கிறது தான் முக்கியமான செஷன். இது நம்ம பாஸ்வேர்டுக்காக உருவாக்கப்பட்டது. இதில் என்ன செய்யணும்னா lower case letter, upper case letter, numbers, symbols, இதில் ஏதாவது இரண்டு கேரக்டர்ஸ் கலந்து வர மாதிரி எட்டு டிஜிட்டில் ஒரு பாஸ்வேர்டு நம்ம க்ரியேட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ சம்திங் நம்ம பண்ணுவோம். நான் ஒரு பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுக்குறோம். இப்போ நம்ம என்ன மாதிரி நேம் வந்து அங்கே இருக்கணும் அப்படின்னு நம்மளோட நேம் என்னன்னு சொல்லி கேட்குது. இந்த ஆப்பில் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. நான் வழக்கம் போல் என்னோடய நேமை கொடுத்துட்றேன். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்துட்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இமெயில் அட்ரஸ்க்கு enter the code we sent to, என்னோடய இமெயில் அட்ரஸ்க்கு வந்து ஒரு கோடு அனுப்பியிருக்காங்க. அந்த கோடை எடுத்து நம்ம இங்கே போடணும். நம்ம இப்போ வந்து நம்ம ஜிமெயில் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் செஞ்சோம்னா என்னோடய அட்ரஸ் என்னோட இதில் பார்த்தீங்கன்னா இன்பாக்ஸில் பாருங்கள், மைக்ரோசாஃப்ட் அக்கௌண்ட் டீம்லேருந்து வெரிஃபை பண்ணுறதுக்கான ஒரு இமெயில் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அதில் போயிட்டு ஒரு கோட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், செக்யூரிட்டி கோட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஒன் ஜீரோ எயிட் டூ. தெரியும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன். இது நம்ம அங்கே போடணும்.
பாருங்க, enter enter code one zero eight two போட்டு இதோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் நம்ம I would like to informations எல்லாம் கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட் கொடுக்குறோம். பாருங்க, கிரியேட் அக்கௌண்ட். இதில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா இருக்கிறோடைய கேரக்டர்ஸை நம்ம பார்க்குறத என்ட்ரி பண்ண சொல்லுது. சரி, இது எதுக்காக அப்படின்னா நம்ம ரோபோட்டா இல்லை வந்து நம்ம மேனுவலான மனுஷன் தானா அப்படிங்கிறதுக்காக தான். இது நம்ம ஆடியோ கூட கேட்டு கூட நம்ம ஆடியோ கூட கேட்டுட்டு பண்ணிக்கலாம். அல்லது வந்து புதுசாக ஒரு இதை வந்து கொடுத்துக்கலாம், அந்த பிக்சர் கேட்டுக்கலாம், நம்மளோட விருப்பம் இதை கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு நான் பிக்சரை கொடுத்துக்கிட்டேன். அதில் வந்து இருக்கிற கேரக்டர்ஸை நான் இப்போ டைப் பண்ண போகிறேன். கே இருக்குது, L three Y M D G கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் கொடுப்போம். அவ்வளோதான். இப்போ நம்முடைய மைக்ரோசாஃப்ட் அக்கௌண்ட் வந்து கிரியேட் ஆயிருச்சு. இப்போ கண்டினியூ கொடுத்துட்றோம். பாருங்க, ஸ்டார்ட் சேட்டிங் ஆன் ஸ்கைப் வந்துச்சு. இப்போ வெற்றிகரமாக நம்ம ஸ்கைப் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டோம். சரி, நம்ம அடுத்தது எப்படி நம்ம சேட் பண்ணுறது அல்லது மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ ஸ்கைப் ஆப்புக்குள்ளே போகிறீங்க. அதில் பாருங்கள், active bookmark, Skype profile, Skype to phone, Skype நம்பர்னு நிறைய இருக்கும். ஓகே, நம்ம இப்போ வெற்றிகரமாக நம்ம ஸ்கைப் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டோம். அடுத்ததாக எப்படி நம்ம இதை வந்து ஸ்கைப் லிங்க் அனுப்புறதுன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டுக்குள்ளே போயிட்டா ஸ்கைப் ப்ரொஃபைல்னு ஒன்று இருக்கும். அதில் போயின்னா ஷேர் ப்ரொஃபைல்னு இருக்கும். ஷேர் ப்ரொஃபைலில் போனீங்க அப்படின்னா copy to clipboard, Q R code, மோர்னு இருக்கும். அதில் நீங்கள் மோர் போனீங்க அப்படின்னா பாருங்கள், வாட்ஸ்அப்லையா மெசேஜிங்லையா எதுலேயோ நான் அனுப்பிக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் இப்போ குரூப்பில் நம்ம யாரோ ஒருத்தருக்கு நம்ம லிங்க் போடுறோம். நான் பழனிவேல் அப்படிங்கிறவருக்கு நான் லிங்க் போடுறேன். அவருக்கு நம்ம லிங்கை போட்டாச்சு, அவளை இன்வைட் பண்ணிட்டோம். இப்போ அவர் டச் பண்ண நம்ம கூட ஜாயின் பண்ணிக்குவார். இப்போ ஜாயின் பண்ணுறாருன்னு பார்க்கலாங்களா? இதோ நாம லிங்க் அனுப்பியிருந்தோம். அந்த லிங்க் மூலிமா இப்போ பாருங்க, அந்த பழனிவேல் சார் இப்போ நமக்கு கால் பண்ணுறாரு. நாம அட்டன் பண்ணலாம் அல்லது கட் பண்ணலாம். நாம அட்டன் பண்ணலாம். ம் இப்போ பாருங்க. சார் வணக்கம், கேட்குதா நான் பேசுறது உங்களுக்கு? மைக் மைக்கு சிம்பிள் இருக்கும், ஒரு வீடியோ சிம்பிள் இருக்கும், அப்புறம் கட் பட்டன் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம மைக் மூலிமா நம்மளை இன்வைட் பண்ணிக்க முடியும். வீடியோ ஆ எஸ் வீடியோ மூலிமா நம்ம கேமராவை ஆஃப் பண்ணிக்க முடியும். அல்லது கேமராவோட டைரக்ஷனையும் நம்ம அதை மாற்றிக்கலாம்.
சரி, இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ என்னோடய ஃபோட்டோ அங்கே தெரியல. இப்போ பாருங்க, கேமராவை மாற்றி நீங்கள் ப்ளஸ் சிம்பிள் அழுத்துனீங்கன்னா photos, videos, files, contact, location எல்லாத்தையும் நீங்கள் அனுப்பிக்கலாம். அத்தனை விதமான டூல்ஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்கைப் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், பழனிவேல் சாருக்கு நான் கால் பண்ணது, அவரோட மீட் பண்ணது டைமிங் எல்லாமே நமக்கு கொடுத்துருக்காங்க. இதோட மேலே நமக்கு தெரிஞ்ச காண்டாக்டில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் யார் யாரெல்லாம் ஸ்கைப்பில் இருக்காங்களோ அவங்களோட நம்பர்ஸும் அதில் ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கு. நம்ம எளிமையாக அவங்கள நாம் கால். இப்போ பாருங்கள், நமக்கு ஸ்கைப் மூலிமா நமக்கு பழனிவேல் சார் கால் பண்ணிருக்காரு. நம்ம இங்கே பாருங்க, நம்ம சார் லைனுக்கு வந்துட்டாரு. வணக்கம் சார். சார், என்னோட வாய்ஸ் வாய்ஸ் உங்களுக்கு கேட்குதுங்களா? வாய்ஸ் கேட்குது, ஓகேங்க சார். என்னை உங்களால் பார்க்க முடியுதா? உங்களை என்னால் நல்லா பார்க்க முடியுதுங்க சார். ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று எடுங்க. பாருங்க, பழனிவேல் டுக் ஏ ஸ்னாப்சாட்னு வருது பார்த்தீங்களா? அவர் எடுத்தால் நமக்கும் தெரியும். பாருங்க, எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து அவர் எடுத்துட்டாரு. இது நான் முதல் எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்ஸு, இப்போ இவர் எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்ஸ் இருக்கு. இது நம்ம ஷேர் பண்ண முடியும், சேவ் பண்ண முடியும், ஷேர் பண்ண முடியும், இது எல்லாமே நம்ம செய்ய முடியும். பாருங்க, வாட்ஸ்அப்லேயும் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே போட முடியும். இந்த மாதிரி எல்லா வசதிகளும் இருக்கிறதுனால நாம் இப்போ நாம் ஸ்கைப்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ஸ்கைப் இன்ஸ்டால் பண்ணுங்கள். நம்ம ஸ்கைப்பில் சந்திக்கலாம். நன்றி, அனைவருக்கும் வணக்கம்.